உங்கள் வீடு அல்லது அலுவலகத்திற்குள்ளேயே நகர்த்தி வைக்க அச்சியந்திரம் இருக்கும் நிலையிலேயே நகர்த்திச் செல்லவும். நீண்ட தூரம் எடுத்துச் செல்ல இந்த படிகளை பின்பற்றவும். அச்சியந்திரத்தை ஆன் செய்து கதவுகளை திறந்து கருப்பு நிறத்தில் உள்ள நகலெடு பொத்தானை மூன்று வினாடிகளுக்கு அழுத்தி பிடித்திருக்கவும். பிரிண்ட்ஹெட்கள் மையத்தில் வந்தவுடன் எல்லா கார்டுகள் மற்றும் கேபிள்களை துண்டிக்கவும். நீல நிற தாழ்பாலை திறக்க அதை கீழ்நோக்கி தள்ளவும். தாழ்பால் பொருந்தும் இடத்தை காலியாக்க தாழ்பாலை கீழ்நோக்கி தள்ளி இடதுபுறம் ஸ்லைட் செய்யவும். மையின் பிளக்குகள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்துவிட்டு கதவுகளை மூடவும். உங்கள் அச்சியந்திரத்தை வேறு இடத்திற்கு கொண்டு செல்வதாக திட்டமிட்டால் அதை ஒரு பெரிய பிளாஸ்டிக் பையில் போட்டு மூடவும். அச்சியந்திரம் முழுவதையும் பிளாஸ்டிக் பையால் மூடிவிட்டு அதை ஒரு பெட்டியில் வைக்கவும். புதிய இடத்திற்கு கொண்டு சென்றதும் கதவுகளை திறந்து நீல நிற தாழ்பாலை மூடிவிட்டு கதவுகளை மூடவும். கார்டுகளை மீண்டும் இணைக்கவும். இ த்ரீ பிழையை எதிர்கொண்டால் கதவுகளை திறந்து நீல நிற தாழ்பாலை மூடிவிட்டு ரத்து செய் என்பதை அழுத்தவும்.